News seven தமிழின் பல்லடம் செய்தியாளர் மீதான தாக்குதல் சம்பவத்திற்கு முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய பொழுது அவர் தெரிவித்த கருத்துக்களை தற்பொழுது பார்க்கலாம்.
நியூஸ் செவன் செய்தியாளர்.
ஆ பொதுவாக ரவுடிகள், திமுக என்பது ரவுடிகள் கட்சி. அதுல இளைஞர் அணியில சேரணும்னாலே கராத்தே தெரிஞ்சிருக்கணும், குங்பு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு அவங்க கண்டிஷனே போட்டிருக்காங்க. அவங்க புரோட்டாவுக்கு ஓசி புரோட்டாவுக்காகவும் பிரியாணிக்காகவும் மகளிர் நடத்துகிற அழகு நிலையத்துல போய் மவுசு பவுசு கேட்டு இது மாதிரி இது பண்ணிட்டு இருக்காங்க. அது மாதிரி ஒரு ஊடக ஊடகவியாளர் தன்னை ஊடக கடமையாற்றுகின்ற அன்பு சகோதரை இன்றைக்கு மிக மோசமான முறையில் குண்டர்கள் வைத்து தாக்கிட்டு இருந்த நிகழ்ச்சியை வன்மையாக மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
நியூஸ் செவன் செய்தியாளர்.
ஆ பொதுவாக ரவுடிகள், திமுக என்பது ரவுடிகள் கட்சி. அதுல இளைஞர் அணியில சேரணும்னாலே கராத்தே தெரிஞ்சிருக்கணும், குங்பு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு அவங்க கண்டிஷனே போட்டிருக்காங்க. அவங்க புரோட்டாவுக்கு ஓசி புரோட்டாவுக்காகவும் பிரியாணிக்காகவும் மகளிர் நடத்துகிற அழகு நிலையத்துல போய் மவுசு பவுசு கேட்டு இது மாதிரி இது பண்ணிட்டு இருக்காங்க. அது மாதிரி ஒரு ஊடக ஊடகவியாளர் தன்னை ஊடக கடமையாற்றுகின்ற அன்பு சகோதரை இன்றைக்கு மிக மோசமான முறையில் குண்டர்கள் வைத்து தாக்கிட்டு இருந்த நிகழ்ச்சியை வன்மையாக மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.